அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எலும்பு மூட்டு தேய்மானத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைக்கி Osteoarthritis அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு மூட்டு தேய்மானம் முழங்காலில் அதிக பேருக்கு வரக்கூடியதை நம்ம வந்து கவனிச்சிருப்போம். ஒருத்தருக்கு வயதான அறிகுறி அப்படின்னாலே அது இந்த முழங்காலில் ஏற்படக்கூடிய வலி தான். நம்ம பேசும்போது பல பேர்கிட்ட கேட்டிருப்போம், யாராவது திடீர்னு கால் வலின்னு சொன்னால், முழங்கால் வலிக்குதுன்னு சொன்னால் நம்ம உடனே அடுத்து வந்து தீவா வந்து வயசாகி போயிடுச்சு, அதுக்குள்ளே இப்போ கால் வலிக்குது அப்படின்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இந்த மூட்டு வலி வந்துச்சு அப்படின்னீங்கன்னா இது ஒரு வயதாகி போனதற்கான ஒரு அறிகுறியாகவே நம்ம வந்து எடுத்துக்கிறலாம். சரி, ரைட். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய இந்த வாழக்கூடிய சூழ்நிலையில் இந்த முழங்கால் வலி சிறிய வயதினர், இளம் வயதினர், மிடில் ஏஜ் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட வயது அப்படின்னு இல்லாமல் பல பேரை பாதிக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளையும் நம்ம வந்து நிறையா பார்த்துருக்கோம். அப்போ இந்த முழங்கால் மூட்டு வலி தேய்மானம் ஏற்படுவது எதனால் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ரைட். இப்போ வயது முதிர்வின் காரணமாக இந்த மூட்டு தேய்மானம் வருவது இயற்கையான விஷயம்தான். இதில் வந்து முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டில் இருக்கக்கூடிய அந்த மூட்டு திரவம் சீக்கிரத்தில் ட்ரை ஆகிறது, அந்த எலும்பு மூட்டு பகுதிக்கு தேவையான சத்துக்கள் சரிவர கிடைக்காமல் போவது, அதிகமான ஒர்க்லோடு, இது போன்ற பல பிரச்சனைகள் வந்து இந்த மூட்டு தேய்மானம் வருவதற்கு காரணம். ஆனால் இந்த இளம் வயதினரிடையே வரக்கூடிய மூட்டு தேய்மானத்துக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான காரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். பொதுவாக விளையாடும் பொழுது அடிக்கடி மூட்டு பகுதியில் அந்த மெனிஸ்கஸ் சொல்லக்கூடிய அந்த குருத்தெலும்பு பகுதிக்கு நடுவில் இருக்கக்கூடிய தட்டு போன்ற ஒரு அமைப்பு, அது அடிக்கடி அடிபடும். சவ்வு பகுதியில் நிறையா வந்து அடிக்கடி அடிபடும். இன்னும் சிலர் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி குத்த வச்சு உட்காந்து எந்திரிக்கிற மாதிரியான பல வேலைகள் வந்து இருக்குது. அந்த மாதிரி வேலைகள் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரம் நின்று பார்க்கக்கூடிய வேலைகள். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து முழங்காலுக்கு அதிகமான வேலை கொடுத்து செய்யக்கூடிய சில தொழில்கள்லாம் வந்து இருக்குது. இது போன்ற சில காரணங்களாகவும் மற்றும் மூட்டு பகுதியில் ஏதாவது நோய் தொற்று, இன்ஃபெக்ஷியஸ் ஆர்த்ரைட்டிஸ் நிறையா வந்து இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது ஏற்படும் பொழுதும் நமக்கு இந்த முழங்காலில் பெயின் வந்து வரும். அதை தொடர்ந்து மூட்டு தேய்மானமும் இயல்பாகவே வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து இந்த மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வெயிட் பியரிங் சொல்லுவோம் இல்லையா, நம்மளுடைய உடல் எடை ஒவ்வொரு மூட்டு வழியாகவும் செல்லும் பொழுது இந்த முழங்கால் மூட்டு பகுதியில் செல்லும் பொழுதும் சரியான நேர்கோட்டில் செல்லணும். அப்படி ஏதாவது ஒரு காரணத்தினால இது அந்த வெயிட் பியரிங் கொஞ்சம் மாறி வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதுவும் மூட்டு தேய்மானம் ஏற்படுவதற்குரிய ஒரு முக்கியமான காரணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து காரணங்கள் நிறையா சொல்லிக்கிட்டே வந்து போகலாம். பொதுவாக மூட்டு தேய்மானத்துக்கு அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச வந்து ஒரு அறிகுறிகள் தான். முக்கியமாக வலி இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவங்க எந்த ஸ்டேஜில் இருக்காங்கன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் தூரம் நடந்ததுக்கப்புறம் வலிக்கிறதுக்கும், ரொம்ப ஹெவியாக வந்து ஒரு ஒர்க் பண்ணி வலிக்கிறதுக்கும், ஒன்றுமே ஒரு வேலையும் செய்யாமல் ரெஸ்ட்டில் இருக்கும்போது வலிக்கிறதுக்கும் நம்மளுக்கு நிறைய வித்தியாசம் வந்து இருக்குது. அதை தொடர்ந்து மூட்டு பகுதியில் வீக்கம் வந்து இருக்கும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே மூட்டு பகுதியில் செல் ரிப்பேரிங் ப்ராசஸ் நம்ம வந்து சொல்லுவோம் இல்லையா, இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நம்ம வந்து இது வந்து அடிக்கடி நடந்துக்கிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு மூட்டு வீங்கும், திரும்பி வந்து குறையும், அதுக்கப்புறம் மூட்டு வீங்கும், திரும்பி குறையும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்மிட்டண்ட்டாக வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இவர்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மூட்டு பகுதியில் நாம் காலை மடக்கி நீட்டும் பொழுது சிறுசாக சடக் சடக்குன்னு சத்தம் கேட்கும், கரகரன்னு ஒரு சத்தம் கேட்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய குருத்தெலும்பு பகுதி தேய்மானம் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்றத உணர்த்தக்கூடிய ஒரு வலி. காலை மடக்கி நீட்டும்போது சடக்குன்னு வந்து ஒரு சத்தம் கேட்கும், இந்த மாதிரி வந்து இருக்கும். ரைட். அதற்கப்புறம் இன்னும் அடுத்த ஒரு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூட்டு பகுதியில் கையை வச்சு தொட்டு பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா ஒரு மைல்டாக ஒரு வார்ம் வந்து தெரியும், மிதமான ஒரு வெப்பம் வந்து தெரியும். இதுவும் அங்கே இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் நடந்துக்கிட்டே இருப்பதற்கான ஒரு அறிகுறி நம்ம வந்து சொல்லலாம். ரைட். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கால்கள் எலும்பு தேய்மானம் அதிகமானதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை எக்ஸ்ரேல தான் நம்ம வந்து பார்க்க முடியும். எட்ஜஸ்லாம் ரொம்ப பயங்கர ஷார்ப்பாக வந்து இருக்கும். இந்த இரண்டு கல்லுகளெல்லாம் நல்லா வந்து வச்சு தேய்ச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கல்லோட வந்து தேஞ்சு போனால் இந்த எட்ஜு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இது நல்லா ஷார்ப்பாக வந்து இருக்கும். ரைட். அதுக்கப்புறம் இந்த மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய திரவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நீர்மத்தன்மை குறைஞ்சு கொஞ்சம் கட்டிய ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு காலை மடக்கி நீட்டும் போதெல்லாம் வந்து ஒரு டைட்னஸ் வந்து இருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு வந்து காலை மடக்கி நீட்டும் போது உங்களுக்கு மடக்கிறது கஷ்டமாக இருக்கும், மடக்கிட்டு திரும்பி நீட்டுவதும் கஷ்டமாக வந்து இருக்கும். ரைட். அது போக இவர்களுக்கு பல வேலைகளை செய்வதில் வந்து சிரமம் இருக்கும். தொடர்ந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாது, நின்றுட்டு உட்காரும் போது பெயின் இருக்கும். ரொம்ப நேரம் தரையில் உட்காந்துட்டு எந்திரிச்சாங்கன்னா பெயின் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் மூட்டு அசையும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்களுக்கு மிக முக்கியமாக வலி இருக்கும். ரைட். இதே மாதிரி இவங்களால் கொத்து வச்சு உட்கார முடியாது, முழங்கால் வந்து போட்டு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, டாய்லெட்ல வந்து உட்காரதும் கஷ்டமாக வந்து இருக்கும், சமணங்கால் வந்து போட முடியாது, மாடிப்படி ஏறுறதுல ரொம்ப ரொம்ப சிரமங்கள் வந்து இருக்கும். ரைட். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம மூட்டு தேய்மானத்துடைய முக்கியமான அறிகுறிகள் நம்ம வந்து சொல்லலாம். இதனுடைய பாதிப்பு ரொம்ப சிவியர் ஆகிற பட்சத்தில் நீ ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வளைந்து போவதை ஒரு அறிகுறியாக நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த வயதானவர்களுக்கு கால்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளிப்புறமாக வளைஞ்சிருக்கும், ரெண்டு பக்கம் இப்படி வெளிப்புறமாக வந்து வளைஞ்சிருக்கும், பவுல் லெக் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது இந்த மாதிரியான ஒரு அறிகுறியும் இவர்களுக்கு வந்து இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த மூட்டு தேய்மானத்தின் அந்த சிவியர் ஸ்டேஜ்ன்றதை நம்ம வந்து சொல்லலாம். ரைட். இப்போ இந்த மூட்டு தேய்மானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை மூட்டு தேய்மானம் எப்படி வந்து எந்த அளவுக்கு தேஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஒன்று அறிகுறியை வச்சு நம்ம வந்து சொல்லிடலாம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வந்து எக்ஸ்ரே ஸ்கேனிங் ப்ராசஸ், இது ரெண்டையும் வச்சு நம்ம வந்து நல்லா வந்து தெரிஞ்சுக்கிறலாம். ரைட். இதில் வந்து மூட்டு தேய்மானம் இயல்பாக இல்லாமல் வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படி இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா சைனோவில் ஃப்ளூயிடுன்னு சொல்லக்கூடிய அந்த மூட்டு திரவத்தை எடுத்து நம்ம வந்து லேபில் டெஸ்ட் பண்ணி வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து அதை கண்டுபிடிச்சிடலாம். ரைட். ஸோ இப்போ இதுக்கெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல பேர் வலினா முதல்ல வந்து அலோபதி போன்ற மருத்துவத்தை தான் வந்து தேடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா எளிமையாக எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் உடனே வந்து வலியை வந்து குறைக்கக்கூடிய ஒரு மருத்துவம் வந்து அலோபதியில தான் வந்து இருக்குது. ரைட். ஆனால் இன்னைக்கு இந்த அலோபதி மருத்துவத்தில் இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் நிரந்தரமாக வலியை வந்து குறைக்குமா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிங்கன்னா அதில் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எலும்பு தேய்மானத்தினால நம்மளுக்கு வந்து வலி வந்து வருது அப்படின்னீங்கன்னா எலும்பு தேய்மானம் வந்து நின்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த வலி வந்து குறையும். ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து வேறு என்ன மருத்துவம் இருக்குது? மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், நிறைய ஆயின்மெண்ட் வந்து போட்டுக்கிறோம். இதுவும் மற்ற மருத்துவங்களில் வந்து பார்த்திங்கன்னா சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து அதுலேயும் மருந்து மாத்திரைகள் நிறைய வந்து ஆயின்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்குது. எண்ணெய்கள் இந்த மாதிரி க்ரீம் போன்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்குது.
அது போக இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டிலேயே செய்யக்கூடிய சில மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒத்தடம் வைக்கிறது. பல வகையான ஒத்தடமும் இன்னைக்கு நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இது சித்த ஆயுர்வேத மருத்துவத்திலையும் நம்ம வந்து நிறையா வந்து ஃபாலோ பண்ணுறோம். இதில் வந்து கொஞ்சம் வந்து அடுத்ததாக நம்ம வந்து முக்கியமாக வந்து சொல்லணும் அப்படின்னீங்க, இதில் இயன்முறை மருத்துவம் இன்னைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு நாம் மூட்டு தேய்மானம் வருவதற்குரிய காரணங்களை கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணக்கூடிய மருத்துவம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இயன்முறை மருத்துவத்தில் மட்டும்தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு வலி வருது அப்படின்னீங்கன்னா வலி வர்றதுக்குரிய காரணத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நாம் கண்டுபிடிச்சி அந்த காரணங்களையும் சேர்த்து நம்ம வந்து சரி பண்ணுவோம். ஏன்னா வலியை குறைக்கிறது வந்து ஈஸியாக குறைச்சிடலாம். ஆனால் குறைந்த வலி மறுபடியும் திரும்பி வராமல் இருப்பதற்கான முன்னெச்சரிக்கையான ஏற்பாடுகள் இன்னைக்கு நிறைய பேர்த்திட்ட வந்து நம்ம வந்து கிடையாது. அதை நம்ம வந்து செய்யவும் தவறிடுறோம். இப்போ நம்மளுக்கு வலி வருது அப்படின்னீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து வலி சரியானா போதும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இருக்கோம். ரைட். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து இயன்முறை மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து wax therapy, short wave diathermy, நிறையா ஹீட்டிங் தெரப்பி, அல்ட்ராசவுண்ட், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா IFT, இந்த மாதிரி பலவிதமான மருத்துவ உபகரணங்களும் நம்ம வந்து இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம இந்த மூட்டு பகுதியில் வலியை குறைப்பதற்கான நிறைய மருத்துவங்களை நம்ம வந்து செய்யணும். ரைட். அதற்கு அடுத்தபடியாக இந்த மூட்டு தேய்மானத்துக்கு இன்னைக்கு பல பேரும் செய்யக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை வந்து பார்த்திங்கன்னா வந்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இதை மருத்துவர்கள் வந்து பரிந்துரைக்கிறாங்க. இந்த மாதிரி எலும்பு மூட்டு மருத்துவ நிபுணர்கள் பரிந்துரை செய்யப்படுகின்ற இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சரியாக வரலன்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து கேட்டிருப்போம். அதில் நிறைய காரணங்கள்லாம் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்றத வந்து குறைந்தது ஒரு 3 மாதங்கள்ல இருந்து 6 மாதங்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து தொடர்ந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டில் கண்டினியூஸாக வந்து இருக்கணும். இன்றைக்கி நம்ம நிறைய பேர் வந்து அந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் ஒரு மாத இடைவெளி காலத்திலேயே வழக்கம் போல் எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பிச்சிடுறோம். மருத்துவர்கள் சொல்லக்கூடிய அறிவுரையை நம்ம வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும். அதில் நம்ம வந்து இன்றைக்கி நிறையா கோட்டை விட்டுறோம். இந்த மூட்டு தேய்மானம் ஏற்படும் பொழுது இதற்கு காரணங்கள், ஏற்படக்கூடிய அறிகுறிகள், அதை எவ்வாறு நம்ம வந்து கண்டறிகிறது, அதற்கு என்னென்ன மாதிரியான மருத்துவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சிறிய அளவில் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இனி அடுத்து வரக்கூடிய சில வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னும் வந்து கிளியராக நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ வலி ஏற்படக்கூடிய காரணங்கள் இருக்குது அப்படின்னீங்கன்னா நாம் இன்னைக்கு சொன்ன காரணங்கள் சில காரணங்கள் மட்டும்தான். இந்த காரணங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இன்னும் அதிகமாக நல்லா விலாவரியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வர வீடியோக்களில் நம்ம வந்து சொல்லுவோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.